நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான S B I அறிவித்துள்ள சேவை கட்டணம் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த சேவை கட்டணம் குறித்து பல குழப்பங்கள் நிலவி வருகிறது. இதற்கு S B I தரப்பில் ஏற்கனவே விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. S B ஐயில் எதற்கெல்லாம் கட்டணம் என்ற பட்டியலை இப்போது பார்ப்போம். முதலாவதாக S B I bank புட்டி எனப்படும் வங்கி ஆப்ஸை பயன்படுத்தி மொபைல் வாலெட் மூலம் ஏ டி எம்மில் பணம் எடுத்தால் ஒவ்வொரு முறையும் ரூபாய் இருபத்தி ஐந்து சேவை கட்டணமாக வசூலிக்கப்படும். இரண்டாவதாக மற்ற அனைத்து S B I வாடிக்கையாளர்களுக்கும் ஏ டி எம்மில் மாதம் எட்டு முறை வரை இலவசமாக பணம் எடுக்கலாம். மூன்றாவதாக இதில் மெட்ரோ நகரங்களில் வசிப்பவர் ஐந்து முறை S B I ஏடிஎம்களிலும் மூன்று முறை மற்ற வங்கி ஏடிஎம்களிலும் பணம் எடுக்கலாம். மெட்ரோ நகரங்களில் இல்லாதவர்கள் மாதம் பத்து முறை வரை சேவை கட்டணம் இல்லாமல் ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். நான்காவதாக அடிப்படை சேமிப்பு வங்கி கணக்கு வைத்திருப்போர் மாதத்திற்கு நான்கு முறை மட்டும் ஏடிஎம்மில் இருந்து கட்டணம் இல்லாமல் பணம் எடுக்கலாம். ஐந்தாவதாக ஏழ்மை நிலை ஐந்தாவதாக ஏழ்மை நிலையில் இருப்போர் வங்கி கணக்கில் அதிகம் சேமிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நான்கு முறை மட்டுமே பணம் எடுக்க முடியும் என்ற வரையறை வைக்கப்பட்டுள்ளதாக S B I தெரிவித்துள்ளது. இவர்களிடம் இருந்து ஆண்டு பராமரிப்பு தொகை பிடித்தம் செய்யப்படுவதில்லை என்றும் கூறியுள்ளது. ஆறாவதாக ஆன்லைன் பணப்பரிமாற்றம். ஜூன் ஒன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ள புதிய நடைமுறையின்படி I M P S வழியாக ஆன்லைனில் பணப்பரிமாற்றம் செய்பவர்கள் ரூபாய் ஒரு லட்சம் வரை பரிமாற்றம் செய்தால் ரூபாய் ஐந்து உடன் சேவை வரியாக வசூலிக்கப்படும். ரூபாய் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை பணப்பரிமாற்றம் செய்பவர்களிடம் ரூபாய் பதினைந்து உடன் சேவை வரியாக வசூலிக்கப்படும். ரூபாய் இரண்டு லட்சம் முதல் ரூபாய் ஐந்து லட்சம் வரை பரிமாற்றம் செய்பவர்களிடம் ரூபாய் இருபத்தி ஐந்து உடன் சேவை வரியாக வசூலிக்கப்படும். ஏழாவதாக அழுக்கு மற்றும் கிழிந்த நோட்டுகள் பரிமாற்றம். இருபதுக்கும் மேற்பட்ட அழுக்கு மற்றும் கிழிந்த நோட்டுகளை வாடிக்கையாளர்கள் மாற்றினால் அவர்களிடம் ரூபாய் இரண்டு உடன் சேவை கடன் ஒவ்வொரு நோட்டுக்கும் வசூலிக்கப்படும். ரூபாய் ஐந்தாயிரத்துக்கும் மேலாக மதிப்புள்ள அழுக்கு மற்றும் கிழிந்த நோட்டுகளுக்கும் இது பொருந்தும். ஏழாவதாக அழுக்கு மற்றும் கிழிந்த நோட்டுகள் பரிமாற்றம். இருபதுக்கும் மேற்பட்ட அழுக்கு மற்றும் கிழிந்த நோட்டுகளை வாடிக்கையாளர்கள் மாற்றினால் அவர்களிடம் ரூபாய் இரண்டு உடன் சேவை கடன் ஒவ்வொரு நோட்டுக்கும் வசூலிக்கப்படும். ரூபாய் ஐந்தாயிரத்துக்கும் மேலாக மதிப்புள்ள அழுக்கு மற்றும் கிழிந்த நோட்டுகளுக்கும் இது பொருந்தும். எட்டாவதாக செக் புக். அடிப்படை சேமிப்பு வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் பத்து செக் புக் தாள்கள் கொண்ட புத்தகத்திற்கு ரூபாய் முப்பது உடன் சேவை வரியும், இருபத்தி ஐந்து செக் தாள்கள் கொண்ட புத்தகத்திற்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து உடன் சேவை வரியும், ஐம்பது செக் தாள்கள் கொண்ட புத்தகத்திற்கு ரூபாய் நூற்றி ஐம்பது உடன் சேவை வரியும் வசூலிக்கப்படும். ஒன்பதாவதாக ஏடிஎம் கார்டுகளுக்கு கட்டணம். ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து புதிய டெபிட் கார்டுகள் வாங்குபவர்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டணம் வசூலிக்கப்படும். ரூபே கிளாசிக் கார்டுகள் மட்டுமே இலவசமாக வழங்கப்படும். கடைசியாக பணம் எடுப்பதற்கு கட்டணம். அடிப்படை சேமிப்பு வங்கி கணக்கு வைத்திருப்போர் மாதத்திற்கு நான்கு முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் பணம் எடுப்பதற்கு கட்டணம் வசூலிக்கப்படும். S B I வங்கியில் ரூபாய் ஐம்பது உடன் சேவை வரியும், மற்ற வங்கிகளில் ஏடிஎம்களில் பணம் எடுத்தால் ரூபாய் இருபது உடன் சேவை வரியும் வசூலிக்கப்படும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.